தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் தனித்துவமான ஒரு கலவை. கிருபையும் சத்தியமும் ஒன்றையொன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றையொன்று முத்தம் செய்யும். சங்கீதம் எண்பத்தி ஐந்து பத்து. இன்றைய தினம் இதை குறித்து நாம் தியானிப்போம். இனி வரக்கூடிய நாட்களில் கிறிஸ்துவின் வாழ்வும் மரணமும் உயிர்த்தெழுதலும் என்ற தலைப்பின் கீழாக நாம் படிக்கப் போகின்றோம். கடந்த பாடங்கள் முழுவதும் மாபெரும் போராட்டம் என்ற தலைப்பின் கீழாக பார்த்தோம். கிறிஸ்து எவ்விதமாக நமக்கு உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். கலகத்திற்கான விளைவு என்ன என்பதையெல்லாம் அங்கு நாம் பார்த்தோம். இனி வரக்கூடிய நாட்களில் தேவனுடைய பரிபூர்ண அன்பையும் அவர் நமக்காக எவ்விதமாக தன்னை தியாகம் செய்தார் என்பதை குறித்து இனி வரக்கூடிய நாட்களில் நாம் படித்து புரிந்து கொள்ளப் போகின்றோம். இன்றைக்கு நமக்கு தலைப்பில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஒரு தனித்துவமான கலவை அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. கலவை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு நினைவில் வர்றது இந்த சிமெண்ட்டையும் மண்ணையும் சேர்த்து என்ன பண்ணுவாங்க, பில்டிங் கட்டுறதுக்காக குழைக்கும் போது அதை என்ன பண்ணுவோம், கலவை அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம பார்ப்போம். இது மாதிரி பல விஷயங்களில் கலவைகள் அப்படின்ற காரியங்கள் இருக்க செய்கிறது. ஒரு பொருளோடு இன்னொரு பொருளை நம்ம சேர்க்கும் போது அதனை கலவை என்று நாம் சொல்லுகின்றோம். சரி, இதற்கும் நம்ம கிறிஸ்துவை பற்றி புரிந்து கொள்வதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொன்னால், தேவத்துவத்தினுடைய சாற்று பண்புகளை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னால், தேவனை பற்றிய ஒட்டுமொத்த வெவ்வேறு அம்சங்களை, அதாவது கூறுகளை கொண்ட காரியங்களை எல்லாம், குணங்களை எல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஒன்றாக நாம் பார்க்க முடிகிறது. அதன் மூலமாக நமக்கு ரட்சிப்பு வருகிறது என்று சொல்லி இங்கு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்கே நமக்கு ஒரு விஷயத்தை கொடுத்துருக்குறாங்க, அன்பு நியாயத்தை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இரக்கம் அப்படின்னு பார்க்கும்போது சத்தியம் அப்படின்றது வருது. சமாதானம் என்று பார்க்கும்போது நீதி வருகிறது. இதை எல்லாத்தையும் நம்ம இணைச்சு பார்க்கறது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதையும் நமக்கு இங்கே சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், மனிதர்களுடைய கண்ணோட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஒரு நபர் தப்பு செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன பண்ணணும், உடனே தண்டனை கொடுக்கணும். தண்டனை கொடுத்தாதான் அந்த மனிதன் செய்த தவறுக்கு சரியானதாக இருக்கும் என்று சொல்லி நாம் கருதுகின்றோம். அதுதான் சரியானது என்று நினைக்கிறோம். அது மாத்திரமல்ல, இனிமேல் அவன் தப்பு செய்யாமல் இருக்கிறதுக்கு எந்த தண்டனை அவனுக்கு என்ன பண்ணும், உதவியாக இருக்கும் அப்படின்றத நம்ம முன்மொழிவோம். ஆனால் இயேசு கிறிஸ்து அவ்விதமாக இங்கே செயல்படவில்லை. ஒரு மனிதன் தவறு செய்யும் போது அவனை அவர் கையாண்ட விதமே சற்று வித்தியாசமாக இருக்கிறது என்று சொல்லி இங்கு நம்ம பார்க்கிறோம். அதை அவர் எப்படி செய்கிறார் அப்படின்னு சொன்னால், மனதுருக்கத்தோடு கூட நியாயத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு தெய்வமாக நம்முடைய இயேசு கிறிஸ்து அங்கு செயல்படுகிறார். கிறிஸ்துவின் வாழ்க்கையும் மரணமும் உயிர்த்தெழுதலும் தேவனுடைய அன்பை, நியாயத்தை நமக்கு வெளிக்காட்டுகிறது என்று சொல்லி அங்கு நாம் பார்க்கிறோம். அது ஒரு தனித்துவமான கலவையாக இருக்கிறது என்று சொல்லி இங்கு நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. பாவத்தினுடைய சம்பளம் என்ன அப்படின்னு சொன்னால் மரணம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதனுடைய விளைவாக எல்லோரும் பாவம் செய்து என்ன பண்ணிட்டாங்க, நம்பிக்கையற்ற நிலையில இருக்கும்போது கிறிஸ்து நமக்காக இந்த பூமிக்கு வந்து நம்மளுடைய பாவங்களை அவர் மீது ஏற்றுக்கொண்டு நமக்காக மரணித்து நாம் பரிசுத்தமாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தது போல நாமும் உயிர் பெறுவோம் என்கின்ற நம்பிக்கையை அவர் விதைத்து சென்றிருக்கின்றார். தேவன் நமக்கு செய்யக்கூடிய சகலவித நன்மைகளையும் அவர் நமக்காக ரட்சிப்பின் திட்டத்திற்காக தன்னுடைய குமாரனை கொடுத்து அவருடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய காரியங்களை தான் இங்கு நம்ம படிக்கப் போகின்றோம். கிறிஸ்துவின் மரணமும் உயிர்த்தெழுதலும் வாழ்க்கையும் நமக்கு எவ்வித பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது, அவர் நமக்காக மரித்ததனுடைய நோக்கம் என்ன என்பதை தொடர்ந்து படித்து தேவனுடைய அன்பை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்வோம், அவருக்குள்ளாக நிலைத்து வாழ்வோம். இன்றைக்கான இயற்கை செய்தி, இந்தியா மஹோகனி அப்படின்ற ஒரு மரம் இருக்குது. இந்த மரம் ரொம்ப அழகான ஒரு மரம். அதனுடைய பட்டைகள் ரொம்ப ஸ்ட்ராங்கானது, அந்த மரமும் ரொம்ப ஸ்ட்ராங்கானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மரத்தினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொன்னால், இசை கருவிகள் செய்வதற்கு, அதாவது அதனுடைய பட்டைகளை வச்சு இசைக்கருவிகள் செய்கிறாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறம் இந்த மேஜை, நாற்காலி போன்ற பொருட்களை நாம் செய்வதற்கு இந்த மரம் பயன்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மரம் பெரும்பாலும் விலங்குகளுக்கு ஒரு நிழலாகவும் அது நல்லா தங்குறதுக்கு ஒரு இடமாகவும் இந்த ஒரு மரம் பயன்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மாத்திரம் கிடையாது, இந்த மரம் காற்றை உடனடியாக சுத்தப்படுத்துது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. தேவன் படைத்த இயற்கையில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது என்பதை நாம் இந்த மரத்தின் மூலமாக தெரிந்து கொண்டிருக்கின்றோம். அதற்காக தேவனுக்கு நன்றி சொல்வோம். மீண்டும் நாளைக்கு தெய்வீகாற்றலில் உங்களை சந்திக்கிறேன். ஆமென்.